என்னோட சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி நான் பேச போகிறேன்னா, அதாவது கேப்டன் இறந்து கிட்டத்தட்ட 5 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் அவர் தான் பேசும் பொருளாகவே இருக்கார். நிறைய பேர் அவர் இறந்ததை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறாங்க. பல சோசியல் மீடியாலையும் பார்த்தாச்சு, யூடியூப் வீடியோலையும் பார்த்தாச்சு. ரொம்ப கேப்டனை மிஸ் பண்ணதை சொல்லி மக்கள் பூரா வருத்தப்பட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ச்சே, அவரை எப்படியாவது நம்ம ஜெயிக்க வச்சுருக்கலாம், அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா மக்களுக்கு நல்லா செஞ்சுருப்பார், அவர் வள்ளலாக இருக்கார், அப்படி இப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. நான் மக்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்குறேன், ஏன்டா முட்டா பயல்களா, அவர் இருக்கும்போது இந்த மீடியாக்கள் சொல்கிற பேச்சை கேட்டு, அதாவது இந்த எச்ச மீடியாக்கள் சொல்கிற பேச்சை கேட்டு அவரை வந்து குடியாரன், பைத்தியக்காரன், முட்டாள், கேனத்தனமாக பண்ணுறாருன்னு சொல்லி அவரை அவமானப்படுத்தி, அவர் மனசு உடைய வச்சு, அவரை நோயாளியாக்கி படுக்க படுக்கையாக போட்டு இப்போ சாகவும் அடித்தாச்சு. செத்ததுக்கப்புறம் இப்போ வந்து அவர் இப்படி இருந்தால் பண்ணியிருப்பார், அப்படி இருந்தால் பண்ணியிருப்பார். ஏன் இருக்கும்போது கொண்டாடாமல் செத்ததுக்கப்புறம் எதுக்குடா கொண்டாடிட்டு இருக்கிறீங்க? இதனால் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. இது புரியுதா இல்லையான்னு உங்களுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. இப்போ அதெல்லாம் விடுங்க. அவர் இறந்த அன்னைக்கு பல பேர்னால வர முடியல. பல திரைத்துறையினர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க. நிறைய பேர் வந்து கௌரவிச்சுட்டு போனாங்க. அதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் வர முடியாதவங்க சில பேர் சமூக வலைதளங்களில் பதிவு போட்டு, பல நடிகர்கள் பதிவு போட்டிருந்தாங்க. வர முடியாததுக்கு வருந்துகிறேன், மிஸ்யூ கேப்டன் அப்படி இப்படின்னு போட்டு அவரை புகழ்ந்து தள்ளி போஸ்ட் போட்டு இவங்க மட்டும் போயிட்டாங்க. சில பேர் வீடியோ எடுத்து போட்டு வர முடியலன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. வீடியோ எடுத்து போடுறதுக்கு நேரம் இருக்குது. அவர் இறந்து 2 நாளைக்கு இங்கே தான் வச்சுருந்தாங்க, சென்னையில் தான் வச்சுருந்தாங்க. உலகத்தில் எங்கே இருந்தாலும் வந்துடலாம், ஏன் வர முடியல? உங்கள் கலைத்துறையை காப்பாற்றினவர் தான் அவர். நம்ம கலைத்துறையை, நானும் சினிமா ஃபீல்டில் தான் இருக்கேன், ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன், மறுபடியும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் நான் சொல்கிறேன், நம்ம கலைத்துறையை காப்பாற்றினவர் அவர், கடன் பிரச்சனையிலேருந்து மீட்டு கொடுத்தவர், நடிகர் சங்கத்தை. இப்படி இருக்கும்போது அந்த மனுஷனுக்கு நீங்கள் எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கணும். எந்த நாட்டில் இருந்தாலும் ஃப்ளைட்டை பிடிச்சி வந்திருக்கணும் நீங்கள். ஏன்னா 2 நாள் அவரை அப்படியே தான் போட்டு வச்சுருந்தாங்க, எல்லோரும் பார்க்கணும்னு சொல்லி. வேறு வேறு ஊர்லேருந்து கூட பஸ் ஏறி, ட்ரெயின் ஏறி, ஃப்ளைட்டு பிடிச்சும் கூட வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க எல்லா மக்களுமே. ஆனால் அவர் கூடயே பயணம் செஞ்சுட்டு இருந்த நீங்கள் யாருமே வரல. இதில் ஒருத்தர் வீடியோ எடுத்துகிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. அவர் பேசும்போதே தெரியுது அவர் நடிக்கிறார் அப்படின்ட்டு. ஒருத்தர் காரில் போக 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 வீடியோ எடுத்து போடுறாரு. அவ்வளோ இலக்கரமாக போச்சு கேப்டனை பார்த்தா. அவரெல்லாம் உங்கள் படத்தில் வந்து நடிக்கலைன்னா நீங்கள்லாம் மேலே வந்திருப்பீங்களா?
அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மக்கள் சில பேர் என்ன தான் மிஸ் பண்ணாலும் உண்மையாகவே மிஸ் பண்ணுற நிறையா மக்களும் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் அவரை முதல்லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. யார் எந்த விஷயத்தை சொன்னாலும் அவரை பற்றி சொன்னாலும் நம்பலை. நானும் நம்ப கிடையாது. ஏன்னா யாருமே தன்னோட ஓட்டு விஷயத்தை பற்றி வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன், என்னுடைய முதல் ஓட்டு அவருக்கு தான் போட்டேன். அதுக்கப்புறம் அவர் உடல்நிலை சரியாக போனதுக்கப்புறம் அதில் சரியாக பார்த்துக்கிற கால் இல்லாதங்காட்டி நான் அவருக்கு போடல. அதுக்கப்புறம் என்னை மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் நிறையா மக்கள் இருக்காங்க. இப்போ வந்து மக்கள் வந்து உண்மையாகவே மனசு உருகி நொந்து போய் சில பேர் பதிவுகள் போட்டிருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு தான் காட்ட போகிறேன். ஏன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க. அதனால் இந்த ரெண்டு விஷயமே போதும். மக்கள் வந்து captain vijaykanth மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் உதாரணத்துக்கு இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இவர் 10 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வேலை தேடி வந்திருக்காரு. வேலை தேடி வந்தப்போ கையில் கம்மியாக தான் காசு இருந்திருக்கு. வேலை தேடவும் அலையிறதுக்கும் தான் காசு சரியாக இருக்கிறதே தவிர சாப்பிட்றதுக்கு சரியான காசு இல்லை. அப்போது அம்மா உணவகத்தில் தான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அம்மா உணவகத்தில் பசிக்கு சாப்பிட்டுக்கலாமே தவிர அதில் சத்து இருக்காது. கண்டிப்பாக எனர்ஜி ரொம்பவுமே டவுன் பண்ணிட்டுரும். ஏன்னா நானும் அம்மா உணவகத்தில் நிறையா நாள் சாப்பிட்டு இருந்திருக்கிறேன். இவ்வளவு உடம்போடு இருக்கிற நானே வெயிட் லாஸ் ஆகிருக்கிறேன். அந்தளவுக்கு தான் அதில் சத்து இருக்கும். பசிக்காக நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஆனால் சத்துக்காக சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, இந்த மாதிரி கேப்டன் ஆஃபீஸ் போங்க, அங்கே நல்லா சாப்பாடே போடுவாங்க, நம்ம ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்களும் கேப்டன் ஆஃபீஸ் போயிருக்கிறாங்க. ரெகுலராக அங்கே தான் வேலை தேடும்போது சாப்பிட்டு இருந்திருக்காங்க. அதுவுமே சாதாரணமாக பருப்பு சாம்பார் காய்கறி சாப்பாடு கிடையாதான், கறி விருந்தாக தான் போடுவாங்களாம். அந்தளவுக்கு சாப்பிட்டு இருந்திருக்காரு. அதை தான் அந்த வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்காரு. அப்படி ரெகுலராக போயிட்டு இருக்கும்போது கேப்டன் ஒரு டைம் பார்த்துட்டு, என்னப்பா அடிக்கடி இங்கே பார்க்குறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறேங்க ஐயா, வேலை கிடைக்கவே இல்லைங்க, சாப்பாடு கொஞ்சம் சிரமங்க, அதனால தாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்போ வேணால் வந்து சாப்பிடுங்க, இங்கே எப்போவுமே உங்களுக்கு சாப்பாடு இருக்கும், நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருங்க, வேலை கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல வேலையாக கிடைக்கிற வரைக்கும் இங்கேயே வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அனுப்பி வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் வேலையும் கிடச்சி செட்டில் ஆகிட்டார். இப்போ ஊர்லேருந்து கேப்டன் இறந்த செய்தி கேட்டு பஸ்ஸில் அழுதுகிட்டே கதற கதற இந்த வீடியோவை சொல்லிட்டு வந்துட்டுருக்காரு. அது வந்து ரொம்ப உண்மையாக இருக்குது. இந்த வீடியோவை நான் ஏன் ஆடியோ கட் பண்ணி போட்டிருக்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோ வைரல் பண்ண கம்யூனிட்டி என்ன பண்ணி வச்சுருக்கான்னா, இவரோட வாய்ஸை கம்மி பண்ணி சோகமான மியூசிக் வாய்ஸை அதிகப்படுத்தி வச்சுருக்கான். அதை போட்டேன்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. ஏன்னா பாட்டு மட்டும்தான் கேட்கும், அவர் பேசுகிற எதுவுமே கேட்க மாட்டேங்குது. அவர் பேசுகிறது இருந்தால் கூட அதை நம்ம போட்டுடலாம். அதனால் அவர் சொன்னதை நான் அப்படியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாவதாக இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா, அந்த தூய்மை பணியாளர் அம்மா கேப்டன் ஃபோட்டோவை ரொம்ப மனசு உருகி கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த மக்களோட அன்புக்கும் இதுவே ஒரு சாட்சியாக இருக்குது.
இதை பார்க்கும்போது யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கண் கலங்குவாங்க. நீங்கள் சோகப்பாட்டு போடணும் ஒரு அவசியமெல்லாம் கிடையாது. அவர் செஞ்ச நல்லது, அவர் போட்ட சாப்பாடு, அது வந்து இன்னும் 100 வருஷம் 200 வருஷம் ஆனாலும் அது பேசிகிட்டே தான் இருக்கும். தமிழ் இருக்கிற வரைக்கும் vijaykanth இருப்பார். ஏன்னா தமிழும் எப்பவும் சாகாது, vijaykanth எப்பவும் சாக மாட்டார். இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் முழுசாக கேட்டாகணும். என்னென்னா, ஒருத்தரை பற்றி ஒரு தப்பான விஷயம் இந்த மீடியாவில் வருதுன்னா, ஊடகங்களில் நியூஸ் சேனலில் வருதுன்னா, அதை பார்த்துட்டு அப்படியே நம்பிட்டு அதை போய் அடுத்து ஒன்று சொல்லிடுறீங்க, அல்லது அதை போஸ்ட்டு போட்டு வைரல் பண்ணி விட்டுறீங்க. ஒருத்தனை பற்றி ஒரு நல்ல விஷயம் வந்தாலும் சரி, கெட்ட விஷயம் வந்தாலும் சரி, அதைய முழுசாக ஆராய்ஞ்சு அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் ஷேர் பண்ணணும். அதை பற்றி பேசவே ஆரம்பிக்கணும். அதை பற்றி எதுவுமே தெரியாமல் பொத்தாம்பொடியாக அடிச்சுட்டங்காட்டி தான் இப்படி ஒரு நல்ல மனுஷன் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டார். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சும்மா அவர் இறந்ததுக்கப்புறம் நாம் அவர் இருந்திருந்தால் நல்லது பண்ணியிருப்பார், இப்படி போயிட்டார் அப்படின்னு நம்ம புலம்பி எந்த பிரயோஜனம் கிடையாது. இருக்கும்போதே அந்த மனுஷனை மதிச்சிருந்தா இன்னொரும் நம்ம தமிழ்நாடு வேறு லெவலில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இருக்கும்போதே போற்றுவோம், இறந்த பிறகு போற்றி பயனில்லை. இருக்கும்போது தூற்ற கற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.